ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சென்னையில் மகளிர் சுய உதவிக்குழு சார்பாக பெண்களுக்கான உணவு திருவிழாலாம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா? அதில் வந்து சேலம் சார்பாக போனவங்களாம் வந்து சேலத்தில் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்களே அவங்க கைவினை பொருட்களை அவங்களே தயாரித்த பொருட்களெல்லாம் வச்சு ஸ்டால் போட்டிருந்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து சேலம் கலெக்டர் வந்து பார்வையிட்டாங்க. இது எல்லாமே ஹோம்மேட் ஃபுட்டு தான், ஆர்கானிக்காக அவங்களே தயாரிக்கிறாங்க. மக்களும் வந்து இதில் என்ன வேணுமோ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் கலெக்டர் வந்து இதை பார்வையிட்டு சென்னையில் செகண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம தட்டுவடை செட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேலம் தட்டுவடை செட்டு வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. அவங்களுக்கும் பாராட்டிட்டு கலெக்டர் வந்து பெஸ்ட்டாக பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுத்து பெண்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்க, அவங்களோட will power எப்படி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நல்லா பேசினாங்க. ப்ரோக்ராம் நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள திறமையை வெளிக்கொணர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இது மூலிமா நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். Thanks for வாட்சிங்.